Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த முத்துக்குமரனோட குடும்பம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அதாவது முத்துக்குமரனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஸ்டோர் ரூம்ல இருந்து வர்றாங்க. பார்த்த உடனே முத்துக்குமரன் கண் கலங்குறாரு. அவங்க அம்மாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனை கட்டி பிடிச்சு அழுறாங்க. அழாத அழாத அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துறாரு. அதே மாதிரி அந்த இடத்துல அவங்க அப்பா வந்து நீ ரொம்ப அழுதுட்ட, பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து எனக்காக இத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவருக்கு எதிராக யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ எல்லாரையுமே சேர்த்து இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமா முத்துக்குமரன் அவங்க ஃபேமிலி கூட ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து நீ விளையாடுற விதம் வந்து நம்ம பரம்பரைக்கே பெருமை சேர்த்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அவங்க அந்த வார்த்தையை சொல்லும் போது அந்த கிராமத்தோட அழகு நமக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ரியாலிட்டியா இருந்துச்சு. அந்த இடத்துல முத்துக்குமரன் அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா விளையாடு சாமி, இன்னும் சிறப்பா விளையாடு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டுறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து நீங்க ரெண்டு பேரும் போட்ட உழைப்புக்கு கிடைச்ச பரிசு தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே இந்த promo வை பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து இவ்வளவு உயரத்துக்கு முத்துக்குமரன் வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி அவங்க அப்பா அம்மா உழைப்பும் இருக்குது. அதை மறக்காம இந்த இடத்துல முத்துக்குமரன் பதிவு பண்றாரு. அதே மாதிரி அவங்க அப்பா அம்மா பேசுற விதங்கள் வந்து ரொம்பவே ரியாலிட்டியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கிராமத்துல எப்படி பேசுவாங்களோ அதே பேச்சு வழக்க பார்க்கும்போது இன்னுமே நமக்கு மகிழ்ச்சியை தருது. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரனோட அம்மா அப்பா என்னெல்லாம் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே பெத்தா இப்படி ஒரு பிள்ளைய பார்க்கணும்பா அப்படிங்கிற அளவுக்கு முத்துக்குமரன் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல முதல் வாரத்திலேயே முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது. Vijay Tv யை பொறுத்தளவுல இதுக்கிடையில ஏதாவது ஒரு தில்லங்கடி வேலையை பார்ப்பானுங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட ஃபேமிலியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.